Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடுன்னு பார்க்கலாம். இங்கே சக்திவேல் கோவத்தில் பாண்டியனை ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாரு. அங்கே பொண்ணு பார்க்க வந்தவங்க முன்னாடியே இங்கே பாண்டியன் குடும்பத்தை பற்றியும் கதிரை பற்றியும் ராஜியை பற்றியும் ரொம்பவே அவமானப்படுத்தி பேசும்போது இங்கே பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. என்ன செய்யனே தெரியாமல். நான் பாட்டுக்கு கலக்கி கிளம்பும்போது இப்படி தேவையில்லாமல் தெரிஞ்சவங்க கிட்ட பேசுறது கூட தப்புன்னு இந்த சக்திவேல் இப்படிலாம் பேசுகிறானே, ஆனால் நாம் பேசினா பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு நினச்சி அமைதியாக இருக்காரு. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத ராஜி, என்ன சித்தப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதோ சொல்கிறீங்க, என் முகத்தில் முழிச்சா உங்கள் குடும்பத்தில் எதுவும் நல்லதே நடக்காதுன்னுட்டு, அப்படி நான் உங்கள் குடும்பத்துக்கு என்னத்தை செஞ்சுட்டேன்னு கேட்க, அதுக்கு குமாரும், ஏய் நீ என்ன செய்யலை, உன்னால தான் எனக்கு கல்யாணமே தடைப்பட்டு போயிட்டுருக்கு தெரியுமா, எத்தனை வரன்களை பார்த்தோம், இந்த ஒரு வரனாவது நல்லபடியாக அமையும்னுட்டு இவ்வளோ நேரமாக நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போது ஏதோ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற மாதிரியே குடும்பத்தோட ஒத்துமொத்தமாக வந்து நிற்கிறீங்க, அதனால தான் என் அப்பா அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு குமார். அதுக்கு உடனே ராஜியும், நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், பிடிச்ச வாழ்க்கைக்காக இப்போ பாண்டியன் மாமா வீட்டில் இருக்கேன், இப்போ நான் ஒன்றும் உங்கள் வீட்டு பொண்ணு கிடையாது, என்னை வாய்க்கு வந்தபடி பேசுறதுக்கு, நான் கதிரோட மனைவியாக பாண்டியன் மாமாவோட மருமகளாக அங்கே இருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் செஞ்ச தப்பை பற்றிலாம் பேசுறியே, நீ என்னவோ ரொம்ப நல்லவன் மாதிரி நடந்துக்கிற, நீ செஞ்சதை பற்றி என்னைக்காவது வீட்டில் யார்கிட்டயாவது சொல்லியிருக்கியா? ஆமாம், சரவணன் மாமாவோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நீ என்னெல்லாம் செஞ்சு வச்ச, அப்பையும் நான் சும்மா தானே இருந்தேன், என்னையும் அக்காவையும் கூட்டிகிட்டு போய் அடைச்சி வச்சது மட்டும் இல்லாமல் கல்யாணத்தை நடக்க விடக்கூடாதுன்னு எவ்வளோ பெரிய திட்டம் போட்ட, இதெல்லாம் நான் என்ன வீட்டில் வெளியிலையா சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் நீ பேசுகிற பத்தியா பேச்சு, அதுக்காக தான் இந்த விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன், இவன் நல்லவனே கிடையாது, இவன் என்னெல்லாம் செஞ்சுருக்கான் தெரியுமா அப்படின்னு சரவணனோட கல்யாணத்தை நிப்பாட்ட குமார் என்னெல்லாம் செஞ்சாங்களோ எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியும் சொல்லிடுறாங்க ராஜி. உடனே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் இதை கேட்டு பெரிய அதிர்ச்சி அடைஞ்சாங்கன்னா, இங்கே குமார் வீட்டில் உள்ளவங்களும் இந்த குமார் இப்படிலாம் செஞ்சிருக்கானா, இந்த விஷயம்லாம் தெரியாமல் போச்சேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் வெளுத்து வாங்குறாங்க குமார. டேய் யாரடா என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் பிரச்சனை இருக்கிறது என்னவோ உண்மைதான், அதுக்காக இப்படியாடா செய்வ அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு. தாங்கவே முடியல குமாருக்கு. என்னை விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்ல, எப்படிடா உன்னை விட முடியும், எப்போ பார்த்தாலும் என் குடும்பத்தை நிற்க வச்சு அவமானப்படுத்துறதும் ஏதாவது செய்யணும்னுட்டு இப்படியா வகை தேடிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே சக்திவேலும் என்ன நான் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அந்த பாண்டியன் என்னவோ ரொம்ப பேசிகிட்டே போகிறான் அப்படின்னு சொல்ல, நம்ம பையன் பண்ணது தப்பு தான், அதுக்காக இப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி குமார் வந்து அவமானப்பட்டு நிற்கணுமா, எல்லார்கிட்டையும் இப்படியே தான் வந்து நிற்கணுமா அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது, நீ உன் பையனை ஏதோ நல்லா வளர்த்ததா சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருந்தல்ல, ராஜி செஞ்சதை விட இவன் தேவையில்லாத தப்பெல்லாம் பண்ணியிருக்கான், அவளாவது நம்ம குடும்பத்தை வந்து அவமானப்படுத்தணும்னு செஞ்சானா இவன் வந்து அவன் வாழ்க்கையை கெடுத்துக்கிறதுக்காகவே இப்படி செஞ்சிருக்கானே, அப்புறம் எப்படி இவனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி முத்துவேலும் ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. வந்தவங்களும் இந்த சம்மந்தமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. குமாருக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த பாண்டியன் என் மேலே கை வச்சு வந்தவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்த போய் தான் இந்த கல்யாணமே எனக்கு நடக்காமல் நின்னுரும் போலயே, வந்த பொண்ணு வீட்டுக்காரங்களும் இந்த சம்மந்தமே வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு சம்மந்தமும் கை நழுவி போயிட்டு இருக்குது, காரணமே இந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் தான் அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரொம்ப கோவத்தை இருந்ததால பாண்டியனை வெளுத்து வாங்க நினைக்கிறாரு. அந்த சமயம் அங்கே போன ராஜி, பாண்டியன் மாமா மேலே கை பட்டுச்சுன்னு வை, அப்புறம் அண்ணன் கூட பார்க்க மாட்டேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தேன், ஆனால் நீ கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்க. நான் எங்கே போயிட்டு வந்தாலும் காலேஜுக்கு போகும்போதும் வரும்போதும் நிற்க வச்சு என்னை அவமானப்படுத்தியிருக்கேன். அப்போல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். ஏன் தெரியுமா? என் அண்ணன் என்னை திட்டும் போதாவது என்கிட்ட பேசணும்னு வரானே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். நீ திட்டினதை கூட பெருசாக நட நினச்சிக்கல. ஆனால் என் மாமாவுக்கு ஒன்றுனா நான் சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள்லாம் என்னை பார்த்துக்கிட்டதை விட இவர் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு. அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவரை கை வைக்கிறோமேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம நீ உன் இஷ்டத்துக்கு செஞ்சிட்ருக்கல. நீ செஞ்ச எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்லி உன்னெல்லாம் உள்ள தள்ளினாதான் உனக்கு சரியான ஒரு பாடம் புகட்டின மாதிரி இருக்கும் அப்படின்னு ராஜி ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு இங்கே மீனாவாக இருக்கட்டும் கோமதின்னு எல்லாருமே, ஏ ராஜி கொஞ்சம் பொறுமையா இரு, எப்போ பார்த்தாலும் நீ ஏதாவது ஒரு முடிவெடுக்கிற, அதன் மூலமாக பின்னாடி எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியறதில்ல. ஏதோ ரெண்டு வீட்டுக்கு இடையில பிரச்சனை வந்துருச்சு. ஏற்கனவே குமாருக்கு வந்து பொண்ணு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு அங்கே சம்மந்தம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களேன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சோகமாக இருக்காங்க. அந்த ஒரு வேகத்தில் தான் குமார் இப்படி ஏதோ செய்யணும்னு வந்து துணிஞ்சு நின்றுட்டான். ஆனால் நீ செய்யக்கூடிய இந்த செயலால் பெரிய பிரச்சனை வந்துடும், வேணாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. அதுக்குடனே ராஜி ரொம்பவே கோமதி கிட்ட, போதும் த, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நிறைய விஷயத்த வெளியில் வரக்கூடாதுன்னு நான் மறக்க போய் அதனால தான் நான் இந்த நிலமையில இருக்கேன். உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு உடனே ஃபோன் பண்ணிடுறாங்க. இங்கே பாண்டியனும், வேண்டாப்பா ராஜி, ஏற்கனவே உன் அப்பா சித்தப்பா உன் அண்ணன் எல்லாரும் நம்ம மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு சொல்ல இங்கே உடனே சக்திவேல் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், இவ ஏற்கனவே கதிர் தான் முக்கியம்னு ஓடி போய் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துனது பத்தாதுன்னுட்டு இப்போ என் பையனையே ஏதாவது செய்யணும்னு நினச்சி இப்போ ஃபோனெல்லாம் பண்ணுறாளா, போலீஸ் வரட்டும் நானும் பார்க்குறேன், இந்த ராஜி அப்படி என்னத்தை பெருசாக செஞ்சிடறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக சக்திவேல் திட்டிக்கிட்டே இருக்காரு. உடனே ராஜி சொல்கிறாங்க, சித்தப்பா இனி தான் தெரிய போது நான் யாருன்னுட்டு. எத்தனையோ நாள் நம்ம அண்ணனாச்சே ஏதோ தெரியாமல் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாகவே இருந்தேன். ஆனால் இந்த குமாரனை என்னை தங்கச்சியாகவே நினைக்கல. எப்போ பார்த்தாலும் அவனுக்கு கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி சொல்லி என்னை எவ்வளோ மனசு வேதனைப்படுத்துறீங்க நீங்கள் எல்லாருமே சேர்ந்து. அப்படி இருக்கும்போது உங்கள் பையன் பண்ண தப்பெல்லாம் உங்கள் கண் முன்னாடி தெரியல, நான் பண்ணது மட்டும்தான் நீங்கள் வந்து பெருசாக நினைக்கிறீங்கல்ல. இப்போ போலீஸ் வரட்டும், யார் செஞ்சது பெரிய தப்புன்னு அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல அங்கே போலீஸும் வந்து என்ன விஷயம்னு விசாரிக்கிறாங்க. ராஜி நடந்த எல்லாத்தையுமே சொல்ல உடனே குமாரை இங்கே சக்திவேல் முத்துவேல் முன்னாடியே பலார் பலார்னு வச்சு, ஏண்டா பொண்ணுங்கன்னா அவ்வளோ இலக்காரமாக போச்சா, இப்படி தான் நீங்கள் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கும் சொந்தக்காரங்களுக்கு இடையில பிரச்சனை வந்தால் பேசி அதை தீர்த்துக்காம இப்படி தான் நீ செஞ்சிட்ருப்பியா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட இதே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டி அங்கேருந்து குமாரையும் கூட்டிகிட்டு போக இங்கே சக்திவேல், அண்ணா என்ன நான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நம்ம குமாரை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா இந்த ராஜி சொன்ன மாதிரியே செஞ்சுட்டா பாருங்க, இவெல்லாம் நம்ம வீட்டு பொண்ணுன்னு ஆசாசியாக வளர்த்ததுக்கு என் பையனையே இப்படி வந்து உள்ளே அனுப்பிட்டாளேனா அப்படின்னு சொல்லி சக்திவேல் ரொம்பவே அழுகிறாரு. இங்கே ராஜி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சித்தப்பா, நான் தான் என்னுடைய அண்ணன், என் சித்தப்பா, என்னோட அப்பான்னுட்டு உங்கள் குடும்பத்து மேலே நான் அம்புட்டு பாசமாக இருந்தேன். அண்ணன் செஞ்சது வெளியில் தெரிஞ்சால் நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அவமானப்பட்டு நிற்பாங்களேன்னு இத்தனை நாள் இந்த விஷயத்த நானாக இருக்கட்டும், மீனாவா மீனாக்காவாக இருக்கட்டும் வெளியில் சொல்லாமல் மறைச்சி வச்சுருந்தோம். ஆனால் நீங்கள் ஏதோ அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்கல, கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கு காரணம் நான் தானே எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு அவமானப்படுத்துறீங்களே, இதெல்லாம் சரியா? அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சா உடனே பாண்டியன் மாமாவை இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பார்க்குறபடி நிற்க வச்சு கேள்வி கேட்டு எம்புட்டு அவமானப்படுத்துறீங்க. இப்போ தெரியுதா அவமானப்பட்டு நின்னா அது எப்படி இருக்கும்னுட்டு? இப்பயாவது உங்கள் பையனை திருந்த சொல்லுங்கள், இல்லைனா அவனுக்கெல்லாம் கல்யாணமே நடக்காது அப்படின்னு சக்திவேல் அழுதுட்டு இருக்கும்போது இங்கே ரொம்பவே கோவமாக ராஜி பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த முத்துவேலும், என்ன செய்ய சொல்கிற, நம்ம பையன் இம்புட்டு பெரிய தப்பு பண்ணியிருக்கானே, இதெல்லாம் செய்யாத, உனக்கு கல்யாணம் நடக்காது அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்கேன் குமாருக்கு. இப்போ பாத்தியா அவன் என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னுட்டு. என்னதான் ராஜியை நம்மளுக்கு பிடிக்கலனாலும் அவளை ஒதுக்கி வச்சாலும் அவள் நம்ம வீட்டு பிள்ளை, அவளையே இப்படி வந்து யாருக்கும் தெரியாமல் கூட்டிகிட்டு போய் கடத்தி வைக்கணும் எப்படி இந்த குமாருக்கு மனசு வந்துச்சு? அவன் அண்ணன்னாவது நடந்திருக்கணும்ல, இப்படியா செய்வான் உன் பையன் அப்படின்னு சக்திவேலை திட்டுறாங்க. உடனே எங்கள் அப்பத்தாவும், இப்படியே நீங்கள் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்கடா, அங்கே குமாரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அங்கே போய் பாருங்க, என் பேரனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து சக்திவேலும் முத்துவேலும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே உடனே அப்பத்தா ராஜிக்கிட்ட, ஏண்டி ராஜி, நாங்களே இங்கே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது நீ ஏண்டி இப்படியெல்லாம் செஞ்ச? உன் அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணமாக மாட்டேங்குதுன்னு உன் சித்தப்பா நைட்டெல்லாம் தூங்காமல் இருக்கான், அவ்வளோ மனசு வேதனையில் இருக்கான், நீ வேற இப்படி அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியே, வந்த சம்மந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் வேற போயிட்டாங்க, இவனுக்கு இனிமேல் எப்படிடி சம்மந்தம் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்பத்தா, என்னால் தான் சம்மந்தம் அமையலையா? அது மட்டும் இல்லாமல் பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு போகிறாங்க? இங்கே பொண்ணுங்கன்னு கூட பார்க்காம இப்படி செஞ்ச இந்த பையன் என் பொண்ணை நல்லாவா பார்த்துப்பான்னு கேட்டாங்கல்ல, அப்போ உங்கள் பேரன் பண்ண தப்பை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. அவனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நான் இப்படி செய்யலை, அவன் செஞ்ச தப்பு எல்லாருக்கும் தெரிய வரணும், இதன் மூலமாக அவன் திருந்தணுன்றதுக்காக தான் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், புரியுதா? இனியாவது என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் பேசாதீங்க, எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தான் இப்படி அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்ருக்கோம், ஏதோ கிடைக்கிற நேரத்துலலாம் இங்கே மாமாவையும் என்னையும் அவமானப்படுத்திட்டு இருந்தால் நாங்கள் எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே உடனே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ராஜி இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்காததுனால பேரதிர்ச்சியில் இருக்காங்க. என்ன இந்த ராஜி இம்புட்டு கோவப்படுறா, அது மட்டும் இல்லாமல் அப்பா சித்தப்பா அண்ணனை கூட பார்க்காம செஞ்ச தப்பை எல்லாரும் முன்னாடியும் சொல்லி ரொம்பவே தைரியமாக இங்கே பாண்டியன் மாமாவை குமார் எதிர்க்கிறான்னு தெரிஞ்ச உடனே தாங்க முடியாத ராஜி போலீஸே வர வச்சு அவங்க அண்ணனையே கம்பி எண்ண வச்சுட்டாலே, இதை பார்த்து தாங்க முடியாமல் அவங்க சித்தப்பா நிற்கும் போது கூட குமார் செஞ்ச தப்பை எடுத்து சொல்லி இங்கே பாண்டியன் மாமாவை தான் வந்து முன்னிலைப்படுத்தி பேசியிருக்கா. அப்போ அவள் குடும்பத்தை விட இங்கே புகுந்த வீட்டு பெருமை தான் முக்கியம்னு சொல்லி இப்படியெல்லாம் ராஜி நடந்துப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்காங்க. இங்கே மெதுவாக தங்கமயில் வந்து பேசுகிறாங்க ராஜி கிட்ட. ராஜி, நீ இப்படிலாம் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ தைரியமான பொண்ணு தான், ஆனாலும் குமார் உன்னுடைய அண்ணன் இல்லையா? அவன் ஏதோ தெரியாமல் பண்ணியிருந்தா கூட நீ மன்னிச்சு விட்டுருக்கலாமே. இப்போ பாரு, உன் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் குமாருக்காக அங்கே ஸ்டே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காங்க. இதுக்கு நீ தானே காரணம். உன்னை அப்புறம் எப்படி அவங்க மன்னிச்சு ஏற்றுப்பாங்க? மறுபடியும் மறுபடியும் இங்கே பாண்டியன் மாமாவுக்கும் இங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நீ பெரிய தப்பு பண்ணிகிட்ருக்க. நீ அமைதியாக இருந்தால் கூட உன்னையும் கதிரையும் மன்னிச்சு ஏற்றுக்க நிறைய வாய்ப்பு இருந்தது. இனி கண்டிப்பாக உன் அப்பா சித்தப்பான்னு யாரும் உன்னை ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீ செஞ்சது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நீ பண்ணது தப்பு. வர வர நீ தேவையில்லாமல் ரொம்ப ஓவராக பேசுகிற ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே கோமதியும், ஆமா ராஜி, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுற, என்ன சொன்னாலும் அதில் ஒரு காரணம் கண்டுபிடிக்கிற, அது மட்டும் இல்லாமல் நீ நீ அடம்பிடிச்ச எல்லா விஷயத்துக்குமே நாங்களும் தலையாட்டணும்னு நினைக்கிற. இப்போ நீ செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு. என் அண்ணனுங்க ரெண்டு பேரும் அங்கே எவ்வளோ மனசு வேதனையில் இருப்பாங்க தெரியுமா? என்னதான் இருந்தாலும் குமார் பண்ணது பெரிய தப்பாகவே இருந்தாலும் நீ வீட்டில் யார்கிட்டயாவது சொல்லியிருந்தா இம்புட்டு பெரிய பிரச்சனையாக இருக்காது. இல்லை உன் அப்பா சித்தப்பான்னு இவங்ககிட்டயாவது சொல்லியிருக்கலாம், இல்லை உன் அப்பத்தா கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ எல்லார் முன்னாடியும் நீ இந்த விஷயத்த சொல்ல போயிட்டு எப்படிடி குமாருக்கு கல்யாணம் நடக்கும்? அவன் வேற அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தான்னு தெரிஞ்சா யாரடி அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க? நீ ஏன் இப்படி செஞ்ச? நீயும் குமாரோட தங்கச்சி தானே, ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உன் அண்ணனுக்கே செய்ய உனக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்னு கேட்க இங்கே பாண்டியன் எதுவுமே பதில் பேசாமல் அமைதியாக இருக்காரு. அந்த சமயம் ராஜேஷ் சொல்கிறாங்க, அத்தை எனக்கு குமார் அண்ணன் தான், எனக்கு சித்தப்பா அப்பா எங்கள் சித்தி அம்மான்னு எல்லாருமே முக்கியம். ஆனால் அதை விட எனக்கு முக்கியம் பாண்டியன் மாமா தலை நிமிர்ந்து நிற்கணும். யார் முன்னாடியும் பாண்டியன் மாமா தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, அவமானப்படக்கூடாது. அதுக்காக தான் இப்படி குமாருக்கு சரியான பாடம் புகட்டணும். இந்த ஒரு பிரச்சனை மூலமாக என் சித்தப்பாவாக இருக்கட்டும் என்னுடைய அப்பான்னு நம்ம வழிக்கே அவங்க வரக்கூடாது. அவங்க தேவையில்லாமல் நம்மளை அவமானப்படுத்தினா இப்படி ஏதாவது நம்ம செய்வோன்னு அவங்களுக்கு தெரியணும். த எல்லா விஷயத்துலையுமே நாம் ரொம்ப அமைதியாக போக போக என்ன வேணாலும் செய்யலான்னு என் சித்தப்பா யோசிக்கிறாங்க. இதில் என் அண்ணன் வேற, நான் எங்கே போயிட்டு வரும்போதும் என் அண்ணனை பார்த்தாலும் அவன் என்னை என்னெல்லாம் பேசுகிறான் தெரியுமா? என்னை அவமானப்படுத்துகிறான், இவனை ரொம்பவே ஒரு மாதிரி பேசுகிறான், ஏளனமாக பேசுகிறான், நான் அவங்க வீட்டு பொண்ணே கிடையாது அப்படி இப்படின்னு பேசும்போது எனக்கு மட்டும் மனசு எவ்வளோ வேதனைப்படும் த. அந்த வேதனை எல்லாமே அவங்களுக்கும் தெரியணும் புரியணுன்றதுக்காக தான் இப்படி செஞ்சேன். அது மட்டும் இல்லை, குமார் செஞ்ச தப்புக்காக தான் அவன் இப்போ உள்ளே இருக்கான். இருக்கட்டும், பாடம் நல்லா அவனுக்கு புரிஞ்சிருக்கும். இனியாவது தப்பு செய்யாமல் திருந்துறானான்னு பார்ப்போம். எனக்கு என் அப்பா சித்தப்பான்னு இவங்களை விட பாண்டியன் மாமா தான் முக்கியம். ஏன்னா நான் கதிர் கூட அந்த வீட்டுக்கு வந்தப்போ என் அப்பா சித்தப்பான்னு யாருமே என்னை ஏற்றுக்கல. ஆனால் பாண்டியன் மாமா தான் வீட்டுக்கு வர சொன்னாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு தேவையான எல்லாத்தையுமே பாண்டியன் மாமா பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்படுறாரு. மேற்கொண்டு என்னை படிக்க வைக்கணும், நான் நல்ல வேலைக்கு போகணும்னு ஒரு அப்பா நினைக்கிற மாதிரி என்னை பற்றி யோசிக்கும் போது எனக்கு அவங்கள விட நீங்கள் எல்லாரும் தான் முக்கியம். அதுக்காக தான் இனி பாண்டியன் மாமா தலை நிமிர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வேலை செஞ்சேன். நான் செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் இது எல்லாமே நான் பாண்டியன் மாமாக்காக மட்டும்தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க.
இப்படி ரொம்பவே தெளிவாக மன தைரியத்தோட ராஜி பேசிட்டு போகிறத பார்த்து அவ்வளோ நேரம் தலை குனிஞ்சிருந்த பாண்டியன் சந்தோஷப்படுறாரு. என் பசங்க கூட எனக்காக இப்படியெல்லாம் செஞ்சதில்லை, ஆனால் என் வீட்டுக்கு வந்த மருமக நான் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தன்னுடைய அப்பா சித்தப்பான்னு கூட பார்க்காம தான் அண்ணனுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி யாரும் எங்கள் வழியில் வரக்கூடாதுன்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணியிருக்காளேன்னு சொல்லி யோசிக்கிறாரு. ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆனால் கோமதி யோசிக்கிறாங்க, இவ்வளோ கோவப்படுற ராஜி மூலமாக நான் தான் இவங்க இந்த ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன்ற விஷயம் சீக்கிரமாகவே வெளியில் வந்துடும் போலையே, எதுக்கு எடுத்தாலும் இந்த ராஜி உண்மையை சொல்லிடுவேன் உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்கிறா. என் அப்பா அம்மா கிட்ட போய் உண்மையை சொல்ல போகிறேன், பாண்டியன் மாமா கிட்ட போயிட்டு நீங்கள் தான் கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்ற உண்மையை சொல்ல போகிறேன், எங்கள் கல்யாணத்துக்கு பின்னாடி இருக்கிற கதை எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியும் சொல்ல போகிறேன் அப்படின்றான் சொல்லிட்டு இருக்காளே. என்னைக்கு வந்து இவ சொல்ல போகிற உண்மையால் பெரிய பிரச்சனை வரப்போதோ, என் வீட்டுக்காரருக்கு உண்மை தெரிஞ்சால் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ராஜி எப்போ பார்த்தாலும் ரொம்பவே கோவப்படுறதும் அதிரடியான திடீர்னு முடிவெல்லாம் எடுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து என்ன செய்யனே தெரியாமல் கோமதியும் யோசிக்கிறாங்க. குமார் செஞ்ச தப்புக்காக போலீஸ் குமாரை வெளுத்து வாங்குறாங்க. செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஏண்டா உண்மையை சொல்லாமல் இருக்க, உன் தங்கச்சி தான் நீ செஞ்ச எல்லாத்தையுமே எல்லாரும் முன்னாடியும் சொல்லியிருக்காளேடா, அவங்க கம்ப்ளைண்ட் வேறு எழுதி கொடுத்துருக்காங்க, உன்னை சும்மா விட போகிறதே கிடையாது அப்படின்னு பலார் பலார்னு வைக்கிறாங்க. அந்த சமயம் அழுதுகிட்டே எங்கே போன சக்திவேல், பார்த்தீங்களாண்ணா என் பையனை என்னெல்லாம் செய்கிறாங்கன்னுட்டு, அவன் நல்லா இருக்கணும், சீக்கிரமாக அவனுக்கு கல்யாணம் முடியணும், அவன் மூலமாக நம்ம குடும்பத்தில் மறுபடியும் சந்தோஷமாக எல்லோரும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த உங்கள் பொண்ணு ராஜியால் என்னெல்லாம் நடந்துருச்சு பார்த்தீங்களா, அவள் நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு அங்கே கதிரை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம எல்லாரையும் அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் இப்போ என் பையனுக்கே கல்யாணம் நடக்காதபடிக்கு இப்படியெல்லாம் செஞ்சுட்டாலேனா இனி யார் என் பையனுக்கு பொண்ணு தருவா? இப்போ பாருங்கள் குமார் எப்படி அழுதுட்டுருக்கான்னுட்டு என் பையன் படுற ஒவ்வொரு மனவேதனையும் பார்த்துட்டு என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாரு சக்திவேல். அங்கே போய் முத்துவேல் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. ஆனால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அந்த பொண்ணே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால பெரிய பிரச்சனையில தான் வந்து முடிய போகுது. அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுங்க, பேசி அந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் வாபஸ் வாங்க சொல்லுங்கள், இல்லைனா எங்களால் எதுவுமே செய்ய முடியாது. உங்கள் பொண்ணுன்னு கூட பார்க்காம ஏதோ பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க போயிட்டு இப்படியா வந்து பிரச்சனை பண்ணுவீங்க, நீங்கள்லாம் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே சக்திவேலுக்கும் ஒன்றுமே புரியல, முத்துவேலுக்கும் ஒன்றுமே புரியல. அந்த ராஜிக்கிட்ட என்னென்னு போய் பேச, அவள் எப்படி வந்து வா வாபஸ் வாங்குவா, வேணும்னே தானே அவள் இப்படி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, இனி என்ன தான் பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலும் முத்துவேலும் ரொம்ப பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே ராஜி எப்பயும் போல் தன்னுடைய வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ள எல்லாருமே ராஜி ரொம்ப கோவப்பட்டானா எந்த ஒரு முடிவையும் எடுப்பா போல அப்படின்னு சொல்லி ராஜிக்கிட்ட பேசவே தயங்கி தயங்கி இருக்காங்க. கதிரை யோசிக்கிறாரு, இந்த ராஜிக்கிட்ட நம்ம பேசுறதுக்கே பயமாக தான் இருக்குது, திடீர்னு ஏதாவது முடிவெடுத்துக்கிட்டு இந்த கல்யாணத்தை பற்றின உண்மையை போயிட்டு என் அப்பா கிட்ட சொல்ல போகிறேன், இல்லை பாண்டியன் கிட்ட சொல்ல போகிறேன்னு ஏதாவது நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிற்க, உடனே இங்கே ராஜி வந்து நான் காலேஜுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அப்பத்தா வெளியில் அழுதுகிட்டே உட்காந்துட்ருக்காங்க. இதை பார்த்த கோமதியும், பாத்தியாடி ராஜி, என் அம்மா எம்பிட்டு கண் கலங்கி போய் உட்காந்துருக்குன்னுட்டு, அப்போ இன்னும் குமார் வீட்டுக்கு வரல போல, அதனால தான் வீட்டில் எல்லாருமே இம்புட்டு சோகமாக இருக்காங்க, இந்நாள் வரைக்கும் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாமல் இருக்குதுன்னா என் அண்ணன் குடும்பம் இதுலேயும் அவமானப்படக்கூடாது, இந்த கல்யாணத்தின் மூலமாக அவங்க மனசு வேதனைப்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தாண்டி. அப்படி இருக்கும்போது என் அண்ணன் வீட்டில் உள்ள எல்லாரும் இம்புட்டு சோகமாக இருக்கிறதுக்கு காரணமே நீயா இருந்துட்டியே. நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன் இஷ்டத்துக்கு ரொம்ப அடம்பிடிக்கிற, யார் சொல் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற, இம்புட்டு தைரியமாக நீ வந்து கா ஃபோன் பண்ணுவ, கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன நீ பற்றி யோசிக்காத. உன் குடும்பத்தில் உள்ள உன் அம்மா, சித்தி, இங்கே அப்பத்தாவை கொஞ்சம் பாரு. உன் அப்பா, உன் சித்தப்பா குமார் செஞ்சது எல்லாமே தப்பு தான். ஆனால் மற்றவங்களாம் என்னடி செஞ்சாங்க? அவங்க அழுகிறதெல்லாம் பார்த்து கூடவா நீ வந்து இப்படியெல்லாம் செய்வ அப்படின்னு சொல்லும்போது, தப்பு செஞ்சான், அதனால் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவன் என்னை நல்லபடியாக தங்கச்சியாக பார்த்துருந்தா நானும் அவனை அண்ணனாக பார்த்துருப்பேன். அவன் தான் தங்கச்சியாக பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டானே, ஏதோ நான் வந்து அவங்க குடும்பத்தை அவமானப்படுத்திட்டதா நினச்சி வீட்டில் உள்ள எல்லாருமே ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவன் செஞ்சதும் வெளியில் வந்து தானே ஆகணும், அதனால தான் இப்படி செஞ்சேன்னு சொல்லும்போது அந்த சமயம் இங்கே சக்திவேலும் முத்துவேலும் குமாரை வெளியில் கூட்டிகிட்டு வர முடியலன்னு சொல்லி ரொம்பவே சோகமாக வீட்டுக்கு வர இங்கே எல்லாருக்குமே தெரியுது குமார் உள்ளே இருக்காரு, இன்னும் அவரை வந்து வெளியில் விட மாட்டேன்னு சொல்கிறாங்க போல் அப்படின்னுட்டு. அப்போ சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணன் அதான் அவங்க சொன்னாங்கல்ல, நம்ம ராஜிக்கிட்ட போய் பேசுனா வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா குமார் வெளியில் வந்துடுவானே, நீங்கள் தான் போய் பேசணும். ஏன்னா என் மேலே ராஜு ரொம்பவே கோவமாக இருக்கா, எப்படியாவது என் பையன் வெளியில் வரணும், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அவன் இந்த நிலமையில இருப்பான் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, வேற வழியே இல்லாமல் அப்பத்தான் சொல்கிறாங்க, டேய் என்னடா சொன்னாங்க அப்படின்னு கேட்க, ஏதோ உங்கள் பேத்தி ராஜி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து வாபஸ் வாங்கினா மட்டும்தான் உங்கள் பேரன் குமார் வெளியில் வருவானா, இல்லைனா அவன் செஞ்ச தப்புக்காக அவன் உள்ளேயே தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. போய் பேசுடா, ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை இருக்கிறதுலாம் சரிதான், ஆனால் நீ போய் பேசுனா கண்டிப்பாக ராஜி மனசிறங்கி வருவா, இந்த கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றுமே இல்லாமல் செஞ்சிருவாடா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் அப்பத்தாவும் பேசுகிறாங்க. உடனே இங்கே சக்திவேல் வந்து மெதுவாக சொல்கிறாரு, ஏய் ராஜி, உன்கிட்ட பேசணும்லாம் நான் வரலை, ஆனால் எங்கள் வீட்டு பையன் இப்போ உள்ளே இருக்கான், அது ஒன்றால் நீ வந்து வாபஸ் வாங்கிரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு அப்படி செய்யணும்? நீங்கள் என்னை பொண்ணாக ஏற்றுக்க மாட்டீங்க, ஆனால் தப்பு செஞ்சு அவனை மட்டும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. அவன் செஞ்ச தப்பெல்லாம் நான் வந்து மறந்துட்டு கையெழுத்தெல்லாம் போட வரணுமோ, அப்படிலாம் என்னால் வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவனை உன் அண்ணனா பார்க்காத, கொஞ்சமாவது மனசு இறங்கி வா, அவன் செஞ்ச தப்புக்க வேணா நான் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன், மறுபடியும் இந்த குடும்பம் பக்கமே நாங்கள் யாரும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, இப்போ சொன்னீங்கல்ல இதுக்காக நான் வேணா இறங்கி வரேன், ஆனால் இன்னொரு தடவை பாண்டியன் மாமாவையோ இங்கே உள்ள குடும்பத்தையோ நீங்கள் அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இவங்களுக்காக நான் இருக்குன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க, நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு பாண்டியன் முன்னாடி ரொம்பவே கெத்தாக பேசுகிறாங்க ராஜி. இங்கே சக்திவேல், முத்துவேல், குமார்னு மூணு பேரும் இனி பாண்டியனோட வழிக்கும் வரமாட்டோம், இங்கே ராஜியவும் கதிரையும் பாண்டியனையும் எந்த ஒரு விஷயத்துலையும் அவமானப்படுத்தவே மாட்டோம்னு சொல்லி எல்லார் முன்னாடி அவங்க சொல்லி இங்கே பாண்டியன் குடும்பத்தார் முன்னாடி மன்னிப்பு கேட்குறாங்க சக்திவேல். இங்கே ராஜியும் போனா போதுன்னு சொல்லிட்டு இங்கே குமார் வெளியில் வர்றதுக்கு உதவி செய்கிறாங்க. இங்கே ராஜி செஞ்ச தரமான செயலால் பாண்டியன், கதிர், மீனான்னு எல்லாருமே ரொம்ப பெருமையாகவும் நினைக்கிறாங்க. ராஜியால் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.